ஐயா, தம்பி நம்ம ஊருங்க, ரொம்ப நல்ல பையன், தப்பு தண்டாலாம் பண்ண மாட்டான். நம்ம பங்களாவிலே ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா.
இவனுக்கு வேலை
ஏன் இல்லீங்களா? இருக்கீங்களா?
கணக்கு. இவனை கூட்டிட்டு சமையல் கட்டுக்கு போ.
எதுக்குங்க சாப்பாடு போடவா?
ஏதாவது எடுபடி வேலைக்கு வச்சுக்கியா.
இவன் எதை எடுப்பான் எதை பிடிப்பான்?
உள்ளவா புடிச்சு காட்டுற.
வா புடி.
ஓ புடிக்கிறேன்.
பாப்பா, இதுதான் நீ வேலை செய்ய போற இடம்.
தம்மா துண்டு இடத்துல என்னையா வேலை செய்யறது?
இடம் எப்படி இருந்தா என்ன, தொழில்ல காட்டு.
காட்டுற.
ஆமா, நீ நுழையறப்போ புடிச்சு காட்டுறேன்னு சொன்னியே, இதுக்கு முன்னால கரண்டி புடிச்சிருக்கிறியா?
கடப்பாறையே புடிச்சிருக்கேன். யோ, ஜெர்மன், இத்தாலி, ஜப்பான், அமெரிக்கா எல்லா நாட்டு சமையலும் தெரியும். இந்தியன் சமையல் மட்டும் தெரியாது. அத மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உடனே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்ட வேண்டியதுதான். ஏன் சிரிக்கிறேன்னு பயமுறுத்துற?
நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்ட போறியா?
நான் கட்ட மாட்டேன், கொத்தனார் வச்சு தான் கட்ட போறேன். என்ன நீ சாதாரணமா நினைக்காத. கிராமத்துல ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்கு.
கிராமம்னா ஐநூறு என்னையா, ஐயாயிரம் ஏக்கர் நிலம் கூட தான் இருக்கும்.
யோ, எனக்கு இருக்கியா? அத நான் வித்துட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி உன்னை நான் கணக்கு புள்ள வேலைக்கே சேர்க்க போறேன்.
சத்தியமா?
சத்தியமே.
ஒரே ஒரு விஷயம், இங்க நிறைய பொண்ணுங்க நடமாடிக்கிட்டு இருக்கோம்.
என்ன? பொண்ணுங்களை என்கிட்ட பேசாத, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
Very good. குறிப்பா இந்த பொண்ணு தான் கிச்சனுக்கு இன்சார்ஜ். இது சொல்றபடி எல்லாம் நீ கேட்கணும். இந்த பாரம்மா, பையன்கிட்ட நல்லா வேலை வாங்கிக்க. அசந்து படுத்து தூங்கிட்டான்னா தட்டி எழுப்பியாவது வேலை வாங்கணும்.
அது ஏன் தூங்குறவனை தட்டி எழுப்பி வேலை வாங்க சொல்ற? தூங்குறவனை விட்டுற வேண்டியதானே. இங்க எல்லாமே நீதானா?
ஆமா.
போயா போயா.
എന്താ സാറേ? സാറോട് പേരെന്താ?
கிழிஞ்சது போ. தமிழ் வேற தெரியாதா? ஆறுமுகம்.
വലിയ പേര്. ഒരു മുഖം ഇവിടെ ഉണ്ട്, അഞ്ചു മുഖം എവിടെ ഉണ്ട്?
பொட்டியில வச்சு பூட்டி இருக்கேன், திறந்து காட்டுறேன். என்ன சிரிப்பு?
സാറേ, എത്ര ഗേലിയാണ് സംസാരിക്കുന്നത്.
அட எனக்கு இன்னும் சம்சாரம் எல்லாம் ஆகலம்மா.
കടലിനക്കര പോണോരേ, കാണാ പൊന്നിനു പോണോരേ, പോയി വരുമ്പോഴെന്തു കൊണ്ടുവരും? കൈ നിറയെ പോയി വരുമ്പോഴെന്തു കൊണ്ടുവരും?
இதுல பாட்டு வேறயா? போய் வரும்போது விரல் கொண்டு வரும், அட விரல் கொண்டு வரும். இப்ப நான் எந்த கொண்டு போகணும்?
ഈ പൊടലങ്കായ എടുത്തുകിട്ട് പോയി വെള്ളത്തിൽ അലസിക്കൊണ്ടുവാ.
என்னது புடலங்காய கொண்டு போய் வெள்ளத்துல வச்சு தேய்ச்சிக்கிறதா? வெள்ளம்னா எப்படி?
തണ്ണിയാ.
ஓ, தண்ணிக்கு பேரு வெள்ளமா? போய் வரும்போது வெள்ளம் கொண்டு வரும், அட வெள்ளம் கொண்டு வரும். போய் வரும்போது எந்த கொண்டு வரும், எந்த கொண்டு வரும். இதெல்லாம் எவனுக்குடா கழுவி பழக்கம்?
എന്താ സാറേ, പൊടലങ്കായ ഇപ്പിടി കഴുകൂടാത്?
வேற எப்படி கழுவுறது?
ഇങ്ങ കുട്.
கணக்கு கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
இதெல்லாம் நீ எப்பயா பார்த்த?
அட அதெல்லாம் கணக்கு, புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கானே அந்த ஃபைவ் ஸ்டார் பார்ட்டி, அவனும் உன் பொண்ணு காதலிக்கிறாங்க.
காதலிக்கிறாங்களா? கட் பண்றேன்.
உனக்கே அந்த வேலை?
சொல்றேன். பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால நான் பாலக்காட்டுல இருந்தப்போ இவ அம்மா பாருக்குட்டிய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பத்தே மாசத்துல இவளை பெத்து போட்டுட்டு ரெண்டே வருஷத்துல த்ரீ ஸ்டார் ஹோட்டல் ஓனரோட அவன் ஓடிட்டான். அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே என் குடும்பத்துல காதலோ காதல் கல்யாணமோ நடக்கவே கூடாதுன்னு.
வயசு பசங்க அவங்க, ஊரை விட்டு ஓட்டா என்னையா பண்ணுவ?
அதுதான் நடக்காது. அவன் போற ரூட்லயே போய் அவனை நான் மட்டக்கறேன்.
அடம் பிடிக்காதயா.
பாரு, மொட்டை மொட்டையுமா வந்துடுறாங்க. போட. யோ கணக்கு, உன்னத்தாயா நான் பார்க்க வந்தேன்.
நானும் உன்னத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
பாத்தியா, ரெண்டு பேருக்கும் ஒரே நினைப்பு, ஏதோ ஒண்ணு நடக்க போகுதியா.
ஆமா, என்ன விஷயம்?
ஒரு சிக்கல்.
வேலை இல்லையா?
இல்ல, வாழ்க்கையில.
அப்படி என்ன சிக்கல்?
நான் வேலை செய்யற இடத்துல ஒரு பொண்ணை நான் விரும்பிட்டேயா.
இங்க ஒரு அஞ்சாறு பொண்ணுங்க தெரியுதுங்களே.
அடச்சே கஸ்மாலுங்க, அதுக்கெல்லாம் கிளங்கட்டியா. நீ முதல் நாள் அறிமுகப்படுத்தினிய, இவதான் இங்க மெயின். நல்ல மப்பு மந்தாரம்மா. அந்த பொண்ணை நான் விரும்பிட்டேன். அவ லேசா என்ன டச் பண்ணிட்டான், நானும் அவளை டச் பண்ணிட்டேன். ரெண்டு பேருக்கு டச்சிங் டச்சிங் நடந்து போச்சு. அவளை நான் தனியா சந்திச்சு டச் பண்ணலான்னா அவளுக்கு ஒரு அப்ப இருக்கானாமே. அவன் ஆள் எப்படி?
அவனா ரொம்ப பொல்லாதவனாச்சே, இந்த மாவட்டத்திலே பெரிய ரவுடியாச்சே.
யாரு எங்கிட்டியா? இந்த மாவட்டத்துல பெரிய ரவுடி, மாவட்டத்துல பெரிய ரவுடி எல்லாம் நடக்காது. பல ரவுடிகளை தாவா கொண்டு பிச்சு பீஸ் பீஸா மரத்துல தொங்க விட்டுருக்கிறேன். அவன் கிடக்குறான் கப்ப கிழங்கு. அதை விடு.
நீ ஏன் ஹிம்சையான ரூட்ல போற?
பின்ன என் காதல குறுக்குறேன்னா ஒரே அடி மூக்கு வாயில ரத்தம் கொட்டிடும்.
அது இல்லப்பா, அஹிம்சையான ரூட்ல போயே.
அதான் தனியா நான் அவளை டச் பண்ணணும். அதுக்கு ஒரு ஐடியாவை கொடு.
ஆயிரம் ஐடியா வச்சிருக்கிறேன்,
இந்த ஜென்மத்தில் நடக்காது. யோ, ஒன்ன ரெண்டு உருப்படியா சொல்லியா?
சொல்றேன். அந்த பொண்ணோட வீட்டு விலாசம் என்ன?
அதான் அந்த பிச்சைக்கார நாய் அவங்க அப்பன்னு நான் விசாரிச்சதுல அதை விட்டுட்டேன்யா.
கவலைப்படாத, நான் சொல்றேன். வீட்டு நம்பர் நூத்தி பத்து.
நூத்தி பத்து ராசியான நம்பர்.
ஆமா. நாளை ராத்திரி நீ என்ன பண்ற?
சொன்னா தாயா பண்ணலாம்.
நாளை ராத்திரி அர்த்த ஜாமத்துல நீ அவ வீட்டு பின்பக்கம் போற.
ஏன் முன்பக்கம் போனா?
தெரு நாய்ங்க கொலைக்கும்.
ஆமா, அவங்க அப்பனே ஒரு தெருநாய் மாதிரி இருந்தா அவன் சொன்னான்.
சொல்றத கேளியா?
சொல்லியா?
வீட்டு பின்பக்கம் போற, அங்க ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கு. அதை தாண்டி உள் பக்கமா துபகட்டிர்னு குதிக்கிற. அந்த சத்தத்தை கேட்டு அவ எந்திரிச்சு வந்து ஓ முகத்துல குபுக்குன்னு டார்ச் லைட்ட அடிக்கிறா.
அவளை நான் பாக்குறேன், அவ என்ன பாக்குறா, ரெண்டு பேருக்கு டச்சிங் டச்சிங் நடக்க போகுது. ஆனா ஒண்ணு, அந்த டார்ச் லைட் வெளிச்சத்துல அவங்க அப்பா மட்டும் வந்தா ஒரே அடி மூக்குல இருந்து ரத்தம் கொபு கொபுன்னு கொட்டிரு. இங்க பார், அவங்க அப்பங்கிட்ட சொல்லி வை. வரட்டுமா?
அகிம்சை அகிம்சை.
இம்சை இம்சை.
நாளைக்கு ராத்திரி.
தலையெல்லாம் கிருன்னு சுத்துது. மா எவ்வளவு பெரிய மதில் சோறு. காதலுக்காக யாரோ
ஏல வேலைய பாருங்கடானா சேலைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ கொன்னமா பொழைச்சமான்னு கிடையாது. சீக்கிரம் மூடுங்கடா, போனா நாறுது.
சரிங்க கணக்கு புள்ள. யோ சீக்கிரம் மூடியா. பெரியவரா கத்தாதையா.
என்னப்பா கையில பேண்டேஜ்?
பின்ன மேரேஜ் ஐடியா கேட்டா பேண்டேஜ் ஐடியா கொடுத்திருக்கியா?
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? ஏயா வீட்டுக்கு பின்னால பெரிய செவர் இருக்குன்னு சொன்ன நீ செவத்தோரமா ஒரு பாலம் கிணறு இருக்குன்னு சொல்லி இருக்கணும்ல. பொத்துட்டேன்னு கிணத்துக்குள்ள வந்துட்டாயா.
அப்ப நீ வடக்கு பக்கமா குதிச்சிருக்கிற,
ஏன் தெற்கு பக்கமா குதிச்சிருந்தா அட எச்சு கலைகளை ஏன்டா வீட்டுக்கு பின்னால அந்த மாதிரி இடத்துல வச்சிருக்கீங்க?
ஊரே நாரி இருக்கும். அங்கதான் எருக்குழி இருக்குது.
ஐயோ ஐயோ, அவன் முகத்தை பார்க்காம என்னால இருக்க முடியல ஐயா.
நீ ஒண்ணும் கவலைப்படாத. இப்ப அதை விட அருமையா ஒரு ஐடியா தரேன்.
என்ன?
நாளைக்கு ராத்திரி நீ என்ன பண்ற
இதையேதான் அப்பவும் நீ சொன்ன.
கேளியா. அவ வீட்டு பக்கத்துல ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்து கலையில ஒரு கயத்தை கட்டி
தொங்கிட்டேன்னா உனக்கு வேலை முடிஞ்சது.
அது உன் இஷ்டம், கேட்க போறியா இல்லையா?
சொல்லு.
அந்த கயத்து வழியா கூரையை பிச்சுக்கிட்டு நீ பாப்பாவுடைய பெட்ரூம்ல இறங்குற. பெட்ரூம் கதவு உள்பக்கமா தாழ் போட்டிருக்குது. பாப்பாவும் நீயும் தனிமையில இருக்கிறீங்க.
டச்சிங் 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 டச்சிங். இந்த மாதிரி ஐடியாவெல்லாம் முதல்லயே கொடுக்க கூடாது ஐயா. நான் போறேன் ஐயா.
ஒரு நிமிஷம், இந்த நிலைமையில அவ அப்பா ஒருவேளை உன்னை பார்த்துட்டான்னா
என்ன நாயடி பேயடி, ஒரு காலும் ஒரு கையும் இருக்குல்ல, இந்த கட்டு இடம் மாறிடு. அந்த பேமானி பத்தி பேசாத ஐயா. அவன் சுமூகமா போயிருந்தா இப்படி ஆகிருக்குமா? நான் வர்றேன்.
பார்த்து போ. இப்ப கையிலையும் காலையும் தானே பேண்டேஜ் போட்டிருக்குது.
என்னங்க இது?
வெளிநாட்டுல இருந்து வெள்ளக்காரர் ஒருத்தர் வரதா ஐயா சொல்லியிருந்தாரு, அது நீங்க தானே?
ஆமாங்க,
எந்த நாட்டுல இருந்து வர்றீங்க?
சந்திர மண்டலத்திலிருந்து வர்றேங்க.
அப்படியா?
ஏய் எகத்தாளமா அடிச்சன்னா கண்ணாடி கண்ணாடி எல்லாம் நொறுங்கி போயிடு. என்ன தெரியல உனக்கு?
அடே ஆறுமுகம்.
சிரிக்காதே. ஆறு முகமா அரை முகம் தான்டா இருக்கு.
உடம்புக்கு என்ன ஆச்சு?
நீ கொடுத்த ஐடியாவில பொத்துக்கிட்டேன்னு போய் குதிச்ச, உடம்பு ஃபுல்லா பொன்னாட போத்தி அனுப்பிட்டாங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாத.
பின்ன இந்த அடி வாங்குறதுக்கு நீயா கவலைப்பட போற?
அது இல்ல, இதெல்லாம் விட சூப்பரா ஒரு ஐடியா வச்சிருக்கிற.
ஓஹோ, இந்த இடம் மட்டும் பாக்கி இருக்கு, இத கவர் பண்ற மாதிரி ஐடியா. ஏய், இந்த ஐடியா குடுக்கற வேலை வச்சுக்கிட்டு அப்படியே கட்டோட மேல சாஞ்சிருவேன். ஆயிரம் ஐடியா இருக்குன்னு சொன்ன, ரெண்டு ஐடியாவுக்கே இந்த லெவலு. இன்னும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஐடியாவை ஊர் பூரா சொல்லு, எல்லாரும் என்ன மாதிரியே வெள்ளையா அலைவானுங்க.
அது போட்டோம். இந்த நிலைமையில அந்த பொண்ணோட அப்பா உன்னை பார்த்தா என்ன பண்ணுவே?
வாய் இருக்குல்ல, அப்படியே கடிச்சு குதறிடுவேன். அந்த பெருச்சாளிக்கு பிறந்தவனை ஏன்டா அடிக்கடி ஞாபகப்படுத்துறீங்க? இனிமே எந்த பொன்னாடை கட்டி நான் ஐடியா கேட்கறது இல்ல.
இந்த உருவத்துல நல்லாவே இருக்கிறானே.
குட்டி,
എന്താ ആറുമുഖ സാറേ
அரை முகம்தான் இருக்குது இப்போ.
ഇത്ര വലിയ കായം?
வள்ளிய காயம்னா வெங்காயம்.
പെരുങ്കായം. ഇത്
ஏண்டி இந்த நேரத்துல உனக்கு லவ் மூடு வேறயா? தொடாம பேசக்கூடாதாக்கும்.
ഇത് എപ്പടി നടന്നത്?
உன்னை பார்க்காம இருக்க முடியல. உன்னை தனியா பார்த்து கொஞ்ச நேரம் கிளு கிளுப்பா இருக்கலாம்னு ஒரு முட்டா பையன்கிட்ட நான் ஐடியா கேட்டேன். அவன் உன் வீட்டு நம்பருக்கு பதிலா வேற வீட்டு நம்பரை கொடுத்துட்டான். கூரை பிரிச்சுட்டு குதிச்ச, எல்லா குடும்பத்தோட சேர்ந்து அடிச்சு கடிச்சு வச்சுட்டாங்க. என்னால சாப்பிட கூட முடியலடி.
ഞാൻ ഊട്ടിത്തരാം.
ஏன் கொடைக்கானல் தரமாட்டியாக்கும்?
തങ്കത്തിലെ ഒരു കുറയുണ്ടെങ്കിലും തരത്തിനിൽ കുറയുവതുണ്ടോ?
ஐயோ, வலிய கூட தாங்கிக்கலாம், இவ பாட்டை தாங்க முடியலடா சாமி. ஏய், கொஞ்சம் பாடாம ஊட்டுரு. இது நாய்க்கு வச்சிருந்த சோறா இது?
നായ് നന്ദിയുള്ളതിയാ.
ஆ, ஊட்டு ஊட்டு.
அந்த செவ கேரளா கம்ச
ஐயோ, மெராஸ் வந்துட்டா.
அனுப்பிச்சுங்க.
இத பார்த்தா நம்ம ரெண்டு பேரையும் தெராசுல வச்சிருவா.
பணம் வேணாம், செக்கா கொடு.
நான் வர்றேன்டி.
சரியா.
ஏ ஏ ஏ
பன்னெண்டு யமகண்டம் சத்ரு பயம்.
எங்கடா அந்த மாவாடுற ரவுடி? இன்னைக்கு அவனை தோரணம் கட்டி தொங்க விட்டுறேன். எங்க அவன்? அட பாவி, நீயா? நான் சைட் அடிக்கிற பொண்ணு இந்த வயசுல நீ சைட் அடிக்கிறியே, நீ விளங்குவியா?
யோ, அசிங்கமா பேசாத. நீ காதலிக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிறியே, அந்த பொண்ணோட அப்பன்
அப்பனா நீ நீ குப்பனா வேணாலும் இரு, நீ நல்லா இருப்பியா?
பின்ன என்ன சுப்பனா?
வருங்கால மாப்பிளைக்கு இந்த மாதிரி ஐடியாவை கொடுத்து கையை காலெல்லாம் இப்படி பண்ணி விட்டியாடா.
எப்படி எப்படி வருங்கால மாப்பிளைய?
நல்லா கேட்டுக்க, இந்த காதல் கல்யாணத்துக்கு நான் செத்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
நீ செத்ததுக்கு அப்புறம் உன் சம்மதம் எங்களுக்கு எதுக்குடா தேவை? தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் அவளும் ஊசி நூலு மாதிரி கோர்த்துக்கிட்டோம். இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சா உனக்கு கௌரவம், சம்மதிக்கல நாங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டே ஓடிடுவோம்.
என்னடா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஓனருங்கிற திமிர்ல பேசுறிய? உன் காசை கொண்டு போய் குப்பையில போடு. எனக்கு கொள்கை தான் முக்கியம். உங்க காதல் கல்யாணம் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்.
என்னடா பேமானி, வறண்டு போன கொள்கையை வச்சுட்டு கட்டி அழுகிற? காலம் பூரா கண்ணி கழியாம அவளை வச்சிருந்தா களவு போயிருவாடா.
அத பத்தி நீ பேசாத. பக்கத்து ஊர்ல நூறு பசுமாட்டை வச்சுக்கிட்டு பால் பண்ண நடத்திக்கிட்டு இருக்கிற பசுபதிக்கு என் பொண்ணை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.
நீ எல்லாம் ஒரு அப்பனா? பாப்பாவை பாரு, பாலை கறந்து விக்கிறவனை கொண்டு போய் இவளை கட்டி கொடுக்கறேன்னு சொல்றீங்க, அவ வாழ்க்கை வத்தி வறண்டு போயிருமாப்பா.
എന്റെ അച്ഛനെ,
அச்சனா இவன் ரெண்டு வெச்சனா
അച്ഛനെ, காதல் தெய்வீகமானது.
அது வலி தாங்காது,
அது உள்ளத்துல புது வேகத்தை ஏற்படுத்தும்.
உடம்பெல்லாம் புண்ணாயிடும்,
அது நெருக்கமான பந்தம்.
இருக்குமான பேண்டேஜ்.
அച്ഛനെ, ഇയാള് കാതലിക്കും போதே எத்தனை தியாகம் பண்ணுது, கல்யாணத்துக்கு அப்புறம் எத்தனை எத்தனை தியாகம் பண்ணும். வேണമെങ്കിൽ சோதிச்சு பாரும்.
சோதிச்சு பார்க்க வேணும் சுங்கலாக்க அதிகாரி அடி.
நீங்க என்ன புலம்பினாலும் சரி, என் முடிவு முடிவுதான்.
உங்க முடிவை நீங்க പറഞ്ഞു, എന്റെ முடிவை ഞാൻ കാട്ടും.
என்னடா இது பறஞ்சது, இது காட்டுது. ஒரு பாசு தெரிஞ்ச பொண்ணை நான் காதலிச்சிருக்க கூடாதா? ஒன்னும் போல பொல்ல படே கண்ணாடே.
என்னம்மா இது? கேவலம் இவனை காதலிச்சதுக்காக தற்கொலை பண்ணிக்க போறேன்?
இல்ல கொலை.
கொலையா?
ஆமா, முந்தா நாள் முண்டக்கண்ணியம்மன் கோயில்ல ரெண்டு பேரும் சபதம் எடுத்துக்கிட்டோம். எங்க காதலுக்கு தடையா இருக்கிற எவனா இருந்தாலும் சரி, அது பெத்தப்பனா இருந்தாலும் சரி, சித்தப்பனா இருந்தாலும் சரி, இந்த மூணையும் வச்சு மரண படுறா பாடே. கழுத்துல மாட்டிக்க மாட்டிக்க மாட்டிக்க. ஒத்துக்க. Next poison.
கொலை கொலை, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
ஒத்துக்க ஒத்துக்க.
ஒத்துக்கிறேன் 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 ஒத்துக்கிறேன்.
பேமானி பய.
ஏப்பா என்ன இப்படி மிரட்டி உருட்டி?
டேய் மிரட்டின உருட்டனா
இல்ல, கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டீங்களே, நான் இம்மா பெரிய பொண்ண உனக்கு தரேனே, நீ கட்ட போறிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அத பதிலுக்கு என் பேர்ல எழுதி வைக்க கூடாதா?
என்னது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்ட போறேன்னா அது கிட்ட கூட என்னால போக முடியாது.
என்ன சொல்ற நீ?
பைசா இல்லாதவன் நானு.
பொய்யா சொன்ன?
ஆமா, மெய்யாலுமே பொய் தான் சொன்னேன். ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் ஃபைவ் ஸ்டாருங்கிற ஒரே ஒரு பொய்ய சொல்லி உன் மகளை கட்டிக்கிட்டேன்.
அப்ப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இல்லையா?
ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்க கூட என்கிட்ட காசு கிடையாது. சும்மா பெரிய பொண்ணை வளர்த்து கல்யாணத்தை கூட பார்க்க கொடுத்து வைக்காம பாவ போட்டுன்னு போயிட்டான் பாவி.
மாட்டிட்டேன் இன்னைக்கு. வாங்கின காசை குடுக்க வக்கில்லாத கடங்கார நாய்க்கு கை கால் சுத்தம் கேக்குதா?
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
எப்படி என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. காசு வாங்கின என்கிட்ட கை நீட்டி உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற? சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நெஞ்சில முடி முளைச்சவனா இருந்தா வாங்கின காசை இப்ப தர முடியாதுன்னு என்கிட்ட சொல்றான். இப்ப இந்த இடத்துல சொல்லு பாப்பா, சொல்றா, நாங்கிற கில்லாடி தர முடியாதுன்னு சொல்றா.
முடியாது.
ரைட்டா விடுறா. இது ஆறு மாசத்துக்கு முன்னால சொல்லிக்கலாம்ல. ஆறு மாசத்துக்கு முன்னால சொல்லியிருந்தா பேசாம போயிருப்பல. நடந்து நடந்து மூணு தள்ளி போய். இல்லன்னு நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு? ஒரு தாய் புள்ள. ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டான் பாக்குறவன் என்ன அசிங்கமா நினைக்க மாட்டான்? என்னன்னு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா பழகிட்டு என்ன அப்படி காசு பணம் பெருசா நமக்கு? போன வீட்டுக்கு போனேன் நான், இதெல்லாம் உடனே மறக்க கூடியவனே. போன வீட்டுக்கு போனேன்.
நீ போட்டா வெண்ண.
சரி விடு, நீ சொன்ன போயிட வேண்டியதானே, கழுவி விடு, அவ்வளவுதானே. வரட்டா? கடன் கொடுத்தா கேட்கப்படாங்கிற. ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, வேணாம். சரித்திரம் உங்களை சாமின்னு சொல்லணும்யா, குலகாரேன்னு சொல்லிடக்கூடாது. இத்தனை வருஷமா உங்க வீட்டு உப்பை தின்னுபிட்டு நீங்க ஏவன வேலையெல்லாம் தட்டாம செஞ்ச வேலைக்காரன் நாய் சொல்றியா. இந்த ஒரு நிமிஷம் மட்டும் நான் சொல்றத நீங்க கேளுங்கய்யா. இந்த மிருகத்தை கொன்னு உங்க கைய கரப்படுத்திக்கிறாதீங்கய்யா. உங்க கையில அருவா இருக்கலாமா? வேண்டாம் ஐயா, விட்டுருங்க ஐயா.
அண்ணே, டவுசர் ஓட்டண்ணே, இங்க வாங்க அண்ணே.
என்னண்ண
ஓடு ஓட்டு சுப்பிரமணிய வீடு எங்கண்ணே இருக்கு?
ஓடு போட்ட சுப்பிரமணி வீடா? நம்ம சுப்பிரமணி வீடா?
ஆமாண்ணே.
அவர் வீடு இங்க இருந்து நேர போனோம்னா அங்க ஒரு ஐயனார் கோயில் இருக்கு.
ஆ போனோம்ண்ணே. இருக்குண்ணே.
அங்க இருந்து ஒரு சின்ன சந்தில திரும்பணும்னா ஒரு டீ கடை இருக்கு.
திரும்பணும்ண்ணே. இருக்குண்ணே.
அங்க இருந்து ஒரு சின்ன சந்தில திரும்பணும்னா ரெண்டு வீடு தாண்டி சுப்பிரமணிய வீடு தான்.
திரும்பணும்ண்ணே. இங்க இருக்குல்ல சார்.
பல்ல கீழே போட்டாம போங்க.
இப்படி விவரம் சொல்ற இந்த ஊர்ல யாருமே இல்லைண்ணே.
அங்க இருந்து மஞ்ச பையோட வந்திருக்காயா.
அண்ணே, தலப்பா கட்டுனே.
என்னண்ணா?
நீங்க சொன்ன மத்ததெல்லாம் புரிஞ்சிருச்சுனே. இந்த ஐயனார் கோயில்னு சொன்னீங்கன்னா அது எங்கனக்குள்ளண்ணே இருக்கு?
எது இங்க இருந்து போன உடனே முத முத ஒரு ஐயனார் கோயில் இருக்குன்னு சொன்னேனே, அதான் புரியலையா?
ஆமாண்ணே, புரிஞ்சிருச்சுண்ணே.
மத்தெல்லாம் புரிஞ்சு போச்சு. இங்க இருந்து போனோம்னா முத முத ஒரு தண்ணி கிணறு வரும்.
போனோம்ண்ணே, வருதுண்ணே.
அங்க இருந்து வலது பக்கம் திரும்பினோம்னா ஒரு முளை கூட்டு திண்ண வரும்.
திரும்பணும்ண்ணே, வருதுண்ணே.
அங்க இருந்து இடது பக்கம் திரும்பினோம்னா ஒரு அஞ்சாம் கிளாஸ் பள்ளிக்கடை வரும்.
திரும்பணும்ண்ணே, வருதுண்ணே.
அங்க இருந்து ரெண்டு வீடு தாண்டி ஐயனார் கோயில்.
இங்கனக்குள்ள தானே
இப்ப நான் சொன்னதெல்லாம் விளாவரியா புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சுண்ணே.
காலங்காத்தால என் உசுர புடிங்கி திங்கிறதுக்குன்னு ஒருத்தன் வந்திருக்காயா?
அண்ணே, தப்பா நினைச்சுக்காங்கண்ணே. இந்த இடையில தண்ணி கிணறுன்னு ஒண்ணு சொன்னீங்களேண்ணே, அது எங்க இருக்குன்னு
டேய், இடையில இல்லடா, முதல்ல.
அந்த கர்மம் தானே தெரிய மாட்டேங்குது.
இப்ப நீ சுப்பிரமணிய வீட்டுக்கு தானா போகணும். உன்னை கொண்டு விட்டுட்டு மத்தவளை பாக்கண்டா வாடா.
அண்ணே அண்ணே ஏ அண்ணே, அட விட போனாங்க போற இடம் குடிக்க வேலையை போய்க்கிருக்க, போற வெளில கரும்பு தோட்டத்து சும்மா இருக்கே. உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நான் போறதுக்கு வர்றதுக்கு வசதியா இருக்குமான்னு கேட்டேன். சும்மா கடன் துள்றியே.
கரும்பு தோட்டத்துல நானு சும்மா இருக்கேன், நீ பையனோட ஜோலி அலைகிற. இன்னைக்கு உன்னை வகுந்து வீடு மாம்பட்டி எடுத்து இன்னைக்கு உன்னை கண்ட கண்டமா வெட்டாம.